வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
பயந்துட்டாங்க. இங்க பாருங்க, திமுக பிரச்சாரத்தில் நரேந்திர மோடி தான் போக்கஸ், பாஜக தான் போக்கஸ். அதிமுகவுக்கு திமுக ஒண்ணு வந்துட்டாங்க. அண்ணாமலை சொல்ற மாதிரி சில சில தொகுதிகளில் ஒன்னாகி விட்டார்கள். இன்னும் 10 நாள்ல எல்லாம் ஆட்டம் க்ளோஸுங்க தமிழ்நாட்டுல. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை என்பது ஒரு தமிழரால், 106 நாள் சிறையில் இருந்த தமிழரால், ஊழல் செய்த தமிழரால் தயாரிக்கப்பட்டது. அவர்தான் ப. சிதம்பரம். தேர்தலுக்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆன கதி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆகும் என்பதைத்தான் நரேந்திர மோடியினுடைய பேச்சு. நரேந்திர மோடி தேர்தலுக்கு பிறகு ஒரு கண் அசைந்தால் என்ன ஆகுமோ தெரியாது. அதுக்கு மேல நான் பேசுறதுக்கு விரும்புறேன்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம் விஜய்.
ஜி, நாம ரொம்ப நீண்ட நாட்களாக உங்களோட உடல்நிலை சரியில்லாததுனால ரொம்ப எப்போ நீங்க பூரண நலம் அடைந்து மீண்டும் நமது நேயர்களுடன் உங்களுடைய நேர்காணலை வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் காத்துட்டு இருந்தோம். அந்த நீண்ட நாள் கழித்து இப்போதுதான் நீங்க வந்திருக்கீங்க. நமது நேயர்களும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தனர் உங்களுடைய நேர்காணலுக்காக. என்ன ஜி ஆச்சு, உங்களோட உடம்புக்கு என்ன ஆச்சு? நேயர்கள் என்கிட்ட கேட்டதுதான் உங்ககிட்ட நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன ஆச்சு?
நாரதர் மீடியா நேயர்களுக்கும் விஜய் சின்னசாமியுடைய நேயர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். பிப்ரவரி 25ஆம் தேதி எனக்கு ஒரு மாபெரும் கண்டத்திலிருந்து தப்பினேன். ஒரு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து அது பிரெயின்ல அஃபெக்ட் ஆச்சு. 3 நாள் ஐசியூல இருந்தேன். டெல்லி அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் இருந்தேன். என்னை ஈன்றெடுத்த பெரியோர்கள், ஆண்டவனுடைய அருள், எங்க குலதெய்வமான லக்ஷ்மி நரசிம்மனுடைய அருள், விஜய் சின்னசாமி நேயர்களுடைய அருள் போன்றவையெல்லாம் ஆசிகள் போன்ற வைத்துதான் நான் பிழைத்தேன். எது இருந்தினும் டாக்டர் எனக்கு சொல்லியிருக்காங்க ஹை ரிஸ்க் பேஷண்ட் என்று. ஸோ நான் நேயர்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கான சில முக்கிய தகவல்களை வைத்திருப்பதற்காகத்தான் விஜய் நாரதர் மீடியாவுடன் நான் சேர்ந்திருக்கிறேன். என்னை பற்றி தாங்கள் பிரார்த்திக்கவும் என்று தான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஜி, கண்டிப்பா உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம அந்த ஆண்டவன் பார்த்துப்பான். ஏன் அப்படின்னா தேசத்திற்காக இவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பாருங்க, உங்களுக்கு அந்த புன்னகைன்றது குறையவே இல்லை பாருங்க. அதுதான் ஆண்டவனோட ஆசீர்வாதம். ஏன்னா நம்ம நேயர்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு எப்பவுமே துணை இருக்கும். முதல் கேள்வியாக, காங்கிரஸ் கட்சி எப்பவுமே உங்களுக்கு அந்த கேட்கக்கூடாத ஒரு வார்த்தை காங்கிரஸ் என்ற ஒரு வார்த்தை தான். இருந்தாலும் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, தேர்தல் வந்து விட்டது. ஆகையால் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். காங்கிரஸோட வாக்குறுதிகளை எப்படி பார்க்குறீங்க? திமுக கொடுத்து இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நீங்க எப்படி பார்க்குறீங்க? ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு இருப்பதாக பார்க்கப்படுகிறது இந்த வாக்குறுதியில், நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நாரதர் மீடியா நேயர்களுக்கு ஒன்றை விளக்க வேண்டும் என்றால், மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடியினுடைய மொழியில் பாஷையில் தான் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் புரிதல் வரும். என்னை பற்றி நான் சொல்லுவதை விட காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை என்பது ஒரு தமிழரால், 106 நாள் சிறையில் இருந்த தமிழரால், ஊழல் செய்த தமிழரால் தயாரிக்கப்பட்டது. அவர்தான் ப. சிதம்பரம். ப. சிதம்பரத்தினுடைய இந்த லீலைகள் எல்லாம் நரேந்திர மோடி பிரதமருடைய பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால் இது முஸ்லீம் லீகினுடைய தேர்தல் அறிக்கையாகத்தான் பார்க்கிறேன். கட் அண்ட் பேஸ்ட் செய்திருக்கிறார்கள். இந்துக்களுக்கு விரோதமான ஒரு காங்கிரஸ் கட்சி ஆகிவிட்டது. கம்யூனிஸ்ட் வடிகட்டிய கம்யூனிஸ்டுகளுடைய சித்தாந்தங்களை வைத்துக் கொண்டு right of centre, right of left of centre என்றெல்லாம் சொல்லுவதை விட்டுவிட்டு இந்து விரோத கட்சி ஆகிவிட்டது காங்கிரஸ். அது தேர்தல் அறிக்கையிலிருந்து தெரிகிறது. காரணம், ராமர் கோவிலை பற்றி ஒரு வார்த்தை இல்லை, அதையும் தவிர கச்சத்தீவை பற்றி ஒரு வார்த்தை இல்லை. திமுக இந்த நாள் வரைக்கும் சொல்லி வந்த நீட்டை பற்றி பேசும்பொழுது அந்தந்த மாநிலத்திற்கு அதிகாரம் வழங்குவோம் என்று பொய் சொல்லுகிறார் காங்கிரஸ்காரர்கள். சுப்ரீம் கோர்ட்டில் நிலைமையில் இருக்க 8-10 வருடங்கள் ஆன பிறகும் மீண்டும் காங்கிரஸ் மூலம் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்திற்கு விதி விதிக்கிறார். ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது சொல்லியது பொய் என்று ஆகிவிட்டது. அதற்கு கருணாநிதிக்கும் சரி மகன் ஸ்டாலினுக்கும் ப. சிதம்பரத்துக்கும் ஏதோ ஒரு ரகசிய ஒப்பந்தம் கூட இருக்காமா தெரியுது. காரணம், திமுக தேர்தல் அறிக்கை நீட்டை ஒழிப்போம் என்று பிரதிதினம் சொல்லி வருகிறார்கள், பொய் பிரச்சாரம். அதற்கு உடையந்தே ஆகிறது காங்கிரஸ். இவிஎம் மிஷின், வாக்காளர்கள் இந்த மிஷினை வந்து திமுக சொல்வது ரத்து செய்வோம், பழைய மாதிரி வாக்கு எண்ணிக்கையை கொண்டு போவோம் என்று. இந்தியா டிஜிட்டல் வேர்ல்டுல ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. ஆனா காங்கிரஸோ திமுகவோ பின்னணி போகிறது. பேலட் பேப்பர் கவுண்டிங் டேஸ், அதை வைத்துத்தான் காங்கிரஸ் இவிஎம் மிஷினை நாங்கள் ரத்து செய்ய மாட்டோம் என்று சொல்லி. ஆக மொத்தம் இதுதான் கருத்து வேறுபாடு காங்கிரசுக்கும் திமுகவிற்கும். அப்படி இருக்கும்போது அந்த இந்தி கூட்டணியில் எப்படி திமுக அங்கம் வகிக்கிறது? ஸ்டாலின் அழைக்கிறேன் என்கிறார் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அழைக்கிறார். எங்கு அழைக்கிறார்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சித்தாந்தமான இந்து விரோத கட்சி திமுக. நான் அழைக்கிறேன் ஸ்டாலின் சொன்னால், ஸ்டாலின் அழைக்கிறேன் என்ன விநாயகர் சதுர்த்திக்கு அழைக்கிறாரா, இல்ல தீபாவளி பண்டிகைக்கு அழைக்கிறாரா? அவர் அழைப்பது முழுக்குமே சிறுபான்மையருக்கு குஷிப்படுத்த வேண்டும் என்பதுதான். சிறுபான்மையருக்கு பெரும்பான்மையருக்கு மோதலை உண்டாக்கி விடுவதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதைத்தான் காங்கிரசும் செய்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அழகான பாஷையில் குறிப்பிட்டால் அது மிகையாகாது. சின்ன விஜய்.
இந்த கேள்வி வந்து கொஞ்சம் முக்கியமாக கேள்வியாக நான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள் அல்லது முக்கிய எம்பிக்களாக இருக்கக்கூடியவர்கள் திகார் சிறைக்கு வந்து செல்வார்கள் என தமிழக மக்களே ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சமயத்துல தமிழக டெல்லி முதல்வராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து திகார் சிறைக்கு சென்றது நமக்கே ஆச்சரியத்தை கொடுக்குது. இவங்க எப்பதான் போவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் காத்திருக்கும் போது இவரை தூக்கிட்டு போய் உள்ள வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லி. ஆனா அவரும் பார்த்தீங்கன்னா, நான் சிறையில் இருந்தாலுமே முதல்வராகவே தொடர்வேன் என இங்க எப்படி வந்து செந்தில் பாலாஜி இருந்தாரோ அதே மாதிரி அங்க அவர் இருக்காரு. நடக்கிறது என்னதான் நடக்குது ஜி?
மோசம் நடக்கிறது, ஏமாற்றல் நடக்கிறது, ஃப்ராடு நடக்கிறது. இந்திய அரசாங்கத்தினுடைய சட்ட திருத்தங்களுக்கெல்லாம் ஏமாற்றுகிறார்கள் என்பதுதான் வர்ணனை. அரவிந்த் கெஜ்ரிவால் கைதாவார் என்று பற்பல ஊடகங்கள் யூகித்தாலும் அவரே சொல்லிக்கிறார். யானையே தன் மனை கண் தலையில மண் வாரி போட்டுக்கிறோம்னா அவரே எப்போ சொல்லினார் அரெஸ்ட் ஆயிடுவேன் அரெஸ்ட் ஆயிடுவேன், எப்ப பார்த்தாலும் உளருவார் அவர். அந்த உளறல் தான் தேர்தலுக்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆன கதி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆகும் என்பதைத்தான் நரேந்திர மோடியினுடைய பேச்சு, பாஜகவினுடைய பேச்சு, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜகவில் இருக்கக்கூடிய ஆதரவுகள்லாம் நிலைநாட்டுகின்றன. ஆகஸ்ட் செப்டம்பர் 2024 எப்படி அதிமுக அங்கலாய்த்து போய்விட்டதோ, நடுங்கி விட்டதோ, அதே மாதிரி திமுகவும் ஆகஸ்ட் செப்டம்பரில் தமிழகத்தில் ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்த இருக்கிறது நரேந்திர மோடியுடைய நடவடிக்கைகள். தாங்கள் கேட்ட மாதிரி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை பற்றி கேட்டீர்கள். அந்த மாதிரியான சூழ்நிலை தமிழகத்தில் இல்லாவிட்டாலும் மகன் மருமகன் போன்றவர்கள் வேங்க விஜய் நிதி அமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் 30,000 கோடி என்றார். மகன் பெயர் உதயநிதி பெயரை எடுத்துக்கொண்டார், மருமகன் சபரீசன் பெயரை எடுத்துக்கொண்டார். ஏன் அவர் மீது இதுவரைக்கும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோ மத்திய அரசாங்கத்துடைய சிபிஐ இடியோ போகல? அனைத்து மாநிலங்களிலும் இடி போகிறது. ஆனால் நரேந்திர மோடி தேர்தலுக்கு பிறகு ஒரு கண் அசைந்தால் அவ்வளவுதான், என்ன ஆகுமோ தெரியாது. அதுக்கு மேல நான் பேசுறதுக்கு விரும்புறேன்.
திமுக கட்சியாக இருக்கட்டும் அல்லது அதனுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், மோடி அவர்கள் வந்து வெளிநாடு செல்லும் போதெல்லாம் வெளிநாட்டு பயணத்தை, மோடி அவர்களின் பயணத்தை தொடர்ந்து விமர்சித்து வந்தனர். இப்போது பார்த்தீங்கன்னா அவர் அடிக்கடி தமிழகம் வந்து செல்வதை அதை வந்து விமர்சித்து வருகின்றனர். மோடி வந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறதுக்கு காரணமே வேற அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழகத்திற்கு மோடியின் வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
2014 முதல் 2024 வரை இந்த 10 வருடங்களில் 57 முறை தமிழகத்திற்கு வந்திருக்கிறார் பிரதமர்.
எந்த பிரதமர் செய்யாத சாகசத்தை நரேந்திர மோடி செய்து காண்பித்தார். அதை ஸ்டாலின் அழைக்கிறேன் என்று சொல்கிறாரே, நான் ஸ்டாலினிடம் பேச விரும்புகிறேன். ஸ்டாலின் பேசுகிறேன் என்பது ராஜகோபாலன் கேள்வி மூலமாக. ஐயா ஸ்டாலின் அவர்களே, இந்தியாவினுடைய முதல் பிரதமர் இலங்கைக்கு யாழ்ப்பாணத்திற்கு சென்றவர் நரேந்திர மோடி. தங்களுக்கு அது தெரிந்திருக்கும். அதை பற்றி ஏன் பேசவில்லை? 2015 யாழ்ப்பாணம் சென்றாரே, காரணம் என்ன என்று கேட்டால் தமிழர்கள் மீதும் தமிழ் உணவுகள் மீதும் நரேந்திர மோடிக்கு பாசம் இருப்பதைத்தான் காண்பிக்கிறது. ஆனால் திமுக ஒரு பயந்து இருப்பதாகத்தான் தெரிகிறது. திமுகவில் இருக்கக்கூடிய அடித்தள மட்ட ஊழியர்கள் பலர் என்னிடம் தொடர்பில் இருக்கிறார்கள், பேசுகிறார்கள். அவரை நான் நன்காக அறிவேன், பல நாட்களாக அறிவேன். அவர்கள்லாம் சொல்வதை பார்த்தா இந்த கச்சத்தீவு, ட்ரக்கு, காவேரி பிரச்சனை, மேகதாது, இதிலெல்லாம் ஏன் மு க ஸ்டாலின் மௌனம் சாதிக்கிறார்? ஸ்டாலின் அழைக்கிறேன் என்கிறார்கள், இதில் ஏன் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார்? ஸ்டாலின் வாயை மூடிக்கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? காரணம் நரேந்திர மோடியினுடைய தாக்கம். பயந்துட்டாங்க. இவ பாருங்க, திமுக பிரச்சாரத்தில் நரேந்திர மோடி தான் போக்கஸ், பாஜக தான் போக்கஸ். அதிமுகவுக்கு திமுக ஒண்ணு வந்துட்டாங்க. அண்ணாமலை சொல்ற மாதிரி சில சில தொகுதிகளில் ஒன்னாகி விட்டார்கள். இன்னும் 10 நாள்ல எல்லாம் ஆட்டம் க்ளோஸுங்க தமிழ்நாட்டுல. இந்த இரண்டு கழகங்களுடைய ஆதிக்கம் 1967 இருந்தது. அது 2024 சகாப்தம் அடையும், முடிந்து அடையும். அதை நரேந்திர மோடி முடிச்சு போட்டு விட்டு விடுவார். 2026 பாஜக, பாமக, தமாக போன்ற ஜான் பாண்டியன் போன்றவர்கள், இந்த பாரிவேந்தர் போன்றவர்கள் எல்லாம் கட்சியெல்லாம் கூட்டாக அமைக்கு ஒரு மந்திரி சபை அமைக்கும் என்பதைத்தான் பாஜக ஒரு நினைவில் வைத்துக் கொண்டு அதற்கேற்றாமல் காயை நகர்த்துகிறார்கள். 2024 தேர்தல் நரேந்திர மோடிக்கு தமிழகத்திலிருந்து 8 எம்பிக்களோ 6 எம்பிக்களோ வந்தால் அது கூடுதல் 400 + 8 408. ஆனால் திமுகவிற்கு காங்கிரஸ் என்ற ஒரு பேர் இயக்கம் செத்துப்போச்சு, மடிந்து விட்டது. அதற்கு தவசம் செய்து விட்டார்கள். காங்கிரசிற்கு கொள்ளி போட்டது ராகுல் காந்தி, அதற்கு துணை போனது எள்ளும் எள்ளியும் தண்ணியும் விரைத்தது திமுக. அது 32 சீட்டு கூட வராதுன்னு சொல்றாங்க விஜய் வட இந்தியாவில். அந்த 38ஓட தமிழ்நாட்டில 4 வந்துன்னு வச்சுங்க, மீதி 28 வட இந்தியாவில் முழுக்க 28 தான். 28 மாநிலம் 28 எம்பி, அப்படி சுருங்கி விட்டது. காங்கிரஸ் என்பது காலி பெருங்காய டப்பாவாகி விட்டது. இந்த பாருங்க, இது மூடி வச்சா டப்பாங்க, இது திறந்துட்டீங்கன்னா என்னங்க, கண்ணாடி மூக்கண்ணாடி டப்பா காங்கிரஸ். ஸோ அதற்காக திமுக மிகவும் பயந்து விட்டதாகத்தான் வட இந்தியாவில் பல அரசியல் வர்ணனையாளர்கள் கருதுகிறார்கள். விஜய்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?